Hello friends, welcome to Thashkutty Channel. இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க வந்து நகை வந்து அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த அடகு வச்ச நகையை எப்படி திருப்புறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க வந்து ஜுவல் லோன் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த அந்த ஜுவல் லோன் வந்து எப்படி கிளியர் பண்ணலாம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அதையும் இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகை அடகு வைக்கிறீங்கன்னா அடகு கடையில் அந்த மாதிரி வைக்காதீங்க. நீங்க வந்து நகை அடகு வைக்கிறது கவர்மெண்ட் பேங்க்ல வைங்க. இப்போ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்னு வரும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து எயிட் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து eight point nine five percentage அந்த மாதிரி சம்திங் அமௌண்ட்ல சாரி அந்த மாதிரி பர்சன்டேஜ்ல வந்து வரும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைவேட் பேங்க் அப்படின்னு வரும்போது பிரைவேட் பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நைன் பாயிண்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் அல்ல அப்படின்னா அதுக்கு மேலதான் வரும். இப்போ டென் பர்சன்டேஜ் லெவன் பர்சன்டேஜ் ஒரு சில பேங்க் பொறுத்து ஒரு சில மாதிரி வந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் வட்டி வந்து போடுவாங்க. ஸோ நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் வந்து கவர்மெண்ட் பேங்க்ல வந்து நகை அடகு வைக்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வட்டி கம்மியாக இருக்கும். பிரைவேட் பேங்க்னு வரும்போது எப்பயுமே வட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து முன்னாடியே நகை அடகு வைக்க முன்னாடியே நீங்கள் என்ன பேங்க்ல அடகு வைக்கிறீங்கன்றதை வந்து ஃபர்ஸ்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அங்கே எவ்வளோ வட்டின்னு தெ தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடகு வைங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நகை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி உன்ன இப்போ நீங்கள் வந்து இந்த மந்த் போட போறீங்க, இந்த மந்த் நீங்கள் அடகு வைக்க போறீங்கன்னா அது முன்னாடி என்ன பண்ணிருக்கலாம், பிஃபோரா ஒன் மந்த் முன்னாடி நீங்கள் ஆர்டி ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மந்த் நகை அடகு வச்சோம்னா கரெக்டாக டுவெல் மந்த்ஸ்ல நம்ம அடகு திருப்புற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம் நீங்கள் அதுக்கு பிஃபோர் மந்தாவே ஆர்டி வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ஆர்டி வந்து கரெக்டாக டுவெல் மந்த்ஸ்ல உங்களுக்கு முடிஞ்சிரும். டுவெல் மந்த்ஸ்ல முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் நெக்ஸ்ட் மந்த்ல மெச்சூர்ட் ஆகுனதும் நீங்கள் வந்து அந்த அமௌண்ட் எடுத்து அப்படியே நகைக்கு கட்டிடலாம். ஸோ அது ஒரு மெத்தடாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அது வந்து நகை அடகு வைக்க முன்னாடி நீங்கள் ஆர்டி போட்டிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கரெக்டாக வரும். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நகை இருக்கு இல்லைன்னா மூணு நகை இருக்கு அப்படின்னு வைங்களேன், கிராம் கணக்குல அதிகமா இருக்கு அப்படின்னா எல்லா நகையும் வந்து ஒரே சீட்ல அடகு வச்சிடாதீங்க. கொஞ்சம் ஸ்பிளிட் பண்ணி வைங்க, பிரிச்சு பிரிச்சு வைங்க. இப்ப ரெண்டு நகை இருக்கு அப்படின்னா ஒரு நகையை ஒரு சீட்ல வைங்க, ஒரு நகை ஒரு சீட்டு. இன்னைக்கு ஒரு நகை வைக்கிறீங்கன்னா நாளைக்கு ஒரு நகை, அதுக்கு அடுத்த நாள் ஒரு நகை, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு வைங்க. ஏன்னா எல்லாமே ஒரே சீட்ல வச்சீங்கன்னா மொத்தமா அமௌண்ட் கட்டி திருப்பணும் அப்படின்னு வரப்ப கஷ்டமா இருக்கும். இதே நீங்க ஒரு ஒரு நகை ஒரு ஒரு சீட்ல அப்படின்னு வச்சீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் கட்டி திருப்புறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடகு வைக்க முன்னாடி நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியா இருக்கும். இதே நீங்க அடகு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க அடகு வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க மந்த்லி வந்து பாத்தீங்கன்னா நீங்க அசல் கட்டாட்டியும் மந்த்லி வட்டி மட்டுமாவது கட்டிட்டே வாங்க. ஸோ மந்த்லி மட்டும் நீங்க மந்த்லி வட்டி மட்டும் கட்டிட்டே வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அசல் மட்டும்தான் லாஸ்டா கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஆர்டி ஏதாவது போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஆர்டி அமௌண்ட் வரும்போது அதை அப்படியே எடுத்து நீங்க நகைக்கு அசலா கட்டிடலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ சீட்டு ஏதாவது போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த சீட்டு ஏதாவது போட்டிருந்த அமௌண்ட் வரும்போது இப்போ உங்களுக்கே தெரியும் இத்தனை துண்டு வரும், இந்த நம்பரு இப்போ எனக்கு வந்து பதினெட்டாவது சீட்டு வரும், இல்லை பன்னெண்டாவது சீட்டு வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பர் தெரியும். இல்லை எட்டாவது சீட்டு வரும் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பர் தெரியும், இந்த மாசம் இந்த சீட்டு வந்துடும் அப்படிங்கிறப்போ நீங்க அந்த சீட்டு வரும்போது அதை எடுத்து அப்படியே நகைக்கு நீங்க கட்டிடலாம். ஸோ அந்த மாதிரி கட்டி நீங்க நீங்க வந்து நகை கடனை கட்டிடலாம். அதுக்கு மாசம் மாசம் வட்டி வந்து கட்டிக்கிட்டே வாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வந்து ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு நகை அடகு வச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ எழுபதாயிரம் ரூபாய் நகை அடகு வச்சது நீங்க பன்னெண்டு மாசத்துக்கு பிரிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து எவ்வளவு வரும்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு ரூபா வருது. அதே நீங்க வந்து மாசம் மாசம் நீங்க இந்த அமௌண்ட் கட்டிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியாகிரும் காசு. வந்து கரெக்டா இப்ப எழுபதாயிரம் வச்சிருக்கோம், இந்த மாசத்துல இருந்து நான் ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு ரூபான்னு சொல்லி நான் பன்னெண்டு மாசம் கட்டிட்டே வந்தேன்னா கரெக்டா பன்னெண்டாவது மாசம் நான் நகையை திருப்பிடலாம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அதே டைம் நான் இது வந்து அமௌண்ட்டை மட்டும் தான் சொல்லியிருக்கேனே தவிர எவ்வளவு எழுபதாயிரம்ன்றதை மட்டும் தான் சொல்லியிருக்கேனே தவிர பிளஸ் வட்டியை சொல்லலை. இதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எழுபதாயிரத்துக்கு வச்சிருக்கீங்கன்னா வட்டி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன் மந்த்துக்கான வட்டி எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்னா எழுபதாயிரம் போட்டு நீங்க இந்த கால்குலேஷன் போடலாம். எழுபதாயிரம் இன்டூ இப்போ ஒரு ஒரு பேங்கோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடகு வைக்கிற நகைக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஒரு ஒரு பேங்க் மாறுபடும். நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு ஒரு எயிட் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். இப்போ ஒரு எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டீங்கன்னா எயிட் போட்டேன் எயிட் போட்டேன் அதுக்கடுத்து இன்டூ போட்டு ஒன்று டிவைடட் பை டுவெல், ஏன்னா உங்களுக்கு ஒரு மாசத்துக்கானது நான் பார்க்க போறோம் வட்டி. ஸோ அப்படின்றப்ப இப்போ நானூத்தி அறுபத்தாறு வருது. ஸோ எழுபத்தா எழுபதாயிரம் அப்படின்றப்போ உங்களுக்கு நானூத்தி அறுபத்தாறு ஒரு மாசத்துக்கு. அப்போ நம்ம ஒரு ஒரு அமௌண்ட் பிரிச்சோம் இல்லையா? ஸோ ஒரு மாசம் கட்ட வேண்டிய அமௌண்ட்டை எவ்வளோ ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு, வட்டியும் சேர்த்தீங்கன்னா நானூத்தி அறுபத்தாறு. ஸோ இந்த மாதிரி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வருது. இந்த மாதிரி எவ்ரி மந்த் கட்டிட்டே வரோம்னா பன்னெண்டு மாசம் கரெக்டா இந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்து வச்சு மாசம் மாசம் இதே அமௌண்ட்டுன்னு வைங்களேன். இப்போ இந்த அமௌண்ட்டை மாசம் மாசம் கட்டுறோம். உங்க நகை எவ்வளோக்கு வச்சிருக்கீங்களோ அது இந்த மாதிரி பிரிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வட்டி மந்த்லி கட்ட வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த க பேங்கோட பர்சன்டேஜ் கேட்டுக்கோங்க. நகை அடகு வைக்கிறீங்கன்னா அந்த பேங்க்ல எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டுக்கோங்க. கேட்டு இந்த மாதிரி கால்குலேஷன் போட்டுட்டு மா இதே வந்து நீங்க மாசம் மாசம் இந்த அமௌண்ட் கட்டிட்டே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டா வந்துடும். பன்னெண்டு மாசம் முடியும் போது நீங்க வந்து ஜுவல் லோனுக்கான அமௌண்ட் கட்டி முடிச்சிருவீங்க. அப்ப நகையை வந்து திருப்பிடலாம். ஸோ மாசம் மாசம் நீங்க எவ்வளவு அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து கம்மியாயிட்டே வரும், உங்க அசல்ல இருந்து கம்மியாயிட்டே வரும். அப்போ வந்து நீங்க ஈஸியா வந்து அந்த நகையை திருப்பிட்டு வந்துடலாம். ஒன் இயருக்கு கரெக்டா கனெக்ட் பண்ணி வச்சு கட்டினீங்கன்னா ஈஸியா இருக்கும் நகை திருப்புறதுக்கு. அண்ட் இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏழை சீட்டு நீங்க போட்டிருந்திருக்கீங்க, ஆல்ரெடி போட்டிருக்கீங்க, இல்ல ஏழு சீட்டு வந்து நகை சீட் நகை வந்து நான் அடகு வச்சுட்டேன், ஸோ அதுக்கப்புறம் ஏழை சீட்டு ஜாயின் பண்றேன்னா கூட நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா அதுல வந்து மந்த்லி ஒரு அமௌண்ட் கட்டுவீங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க உங்களுக்கு அந்த கன்வீனியன்டா கன்வீனியன்ட்டா அந்த டைம் வர்றப்ப நீங்க சீட்டுல பார்த்து நீங்க அந்த டைம்ல எடுத்து அந்த அமௌண்ட்டை கூட கட்டிக்கலாம். இல்லைன்னா ஆர்டி போட்டு நீங்க கட்டலாம். இப்போ பேங்க்னு வர்றப்போ ஒன் இயர் வரும். ஸோ ஆர்டி நான் சொன்ன மாதிரி பிஃபோராகவே நீங்க ஆர்டி போட்டிருந்தீங்கன்னா கரெக்டா ஒன் இயர்ல எடுத்து கட்டுறதுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டலாம். ஏழு சீட்டு இருந்தாலும் அது தெரியும். அதேவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்பர் சீட்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல. ஸோ அந்த நம்பர் சீட் அப்படின்னு வரும்போது இப்போ ஏழு எட்டு அந்த மாதிரி நம்பர் தெரியுது நாலு அப்படின்னா அந்த நம்பர் சீட்டு வரும்போது கரெக்டா அந்த மந்த்துக்கு எடுத்து அமௌண்ட்டை பே பண்ணிடலாம். ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம மந்த்லி வட்டி மட்டும் கட்டிட்டே வந்திருந்தோம் அப்படின்னா அசல் கட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்படியே பல்க் அமௌண்ட் வருதுன்னா அந்த பல்க் அமௌண்ட் அப்படியே கட்டிட்டோம்னா நகையை வந்து திருப்பிடலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகை அடகு வச்சிருக்கீங்கன்னா ஸோ இன்னொரு சைட்ல வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதுல வந்து அமௌண்ட் அதிகமா சேவ் பண்றத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு மந்த்லி வந்து ஜுவல் லோனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரி மந்த் ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சு அதை கட்டலாம். ஸோ இதை முதல்ல நகை அடகு வச்சிருக்கீங்கன்னா முதல்ல அதை திருப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. சேவிங்ஸே பண்ண வேணாம்னு சொல்லலை, சேவிங்ஸ் வந்து ஒரு சைடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த சேவிங்ஸ்ல ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணிட்டு நீங்க இந்த சைடு கட்டி நகையை திருப்புறதுக்கு பார்க்கலாம். ஸோ நகைக்கு இந்த சைடு நீங்க அமௌண்ட் பே பண்ணிட்டே இருக்கும்போது நகை கடனும் வந்து உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ நகை கடன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க நகையை திருப்பிட்டீங்க, அடுத்து நீங்க வந்து அனதர் சைட்ல நீங்க என்ன சேவிங்ஸ் பண்றீங்களோ அதை வந்து கண்டினியூ பண்ணி அதுல இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் நீங்க நகை கடனுக்காக மாசம் மாசம் இவ்வளவு அமௌண்ட் கட்டியிருப்பீங்கல்ல, ஸோ அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட் நீங்க நகையை திருப்பிட்டீங்க அப்படின்னா நீங்க இப்போ அனதர் சைட்ல வந்து நீங்க பண்ற சேவிங்ஸ் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த அமௌண்ட்டும் சேர்த்து நீங்க அந்த இடத்துல சேவிங்ஸ் பண்ணும்போது இன்னுமே நல்லா சேவ் பண்ணலாம். ஸோ ஒரு கடனை வச்சுட்டு இன்னொரு கடன் இன்னொரு வந்து சேமிப்பு இன்னொரு சைடு வந்து பண்ணாதீங்க. ஸோ அப்படின்றப்ப ரெண்டு சைடுமே யோசனையாவே இருக்கும், நம்ம இதை வந்து முடிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பண்ணாம ஒரு சைடு கடன் இருக்குன்னா அந்த கடனை ஃபுல்லாவே நீங்க கிளியர் பண்ணிருங்க. கிளியர் பண்ணிட்டு இந்த சைடு சேவிங்ஸ் பண்ணுங்க, அதுதான் வந்து பெட்டரா இருக்கும். இப்போ நீங்க வந்து ஒர்க் பண்றீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒர்க் பண்ற அமௌண்ட் வந்து இப்போ உங்களுக்கு பத்தலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா நீங்க ஒரு பார்ட் டைம் கூட பண்ணி அந்த அமௌண்ட்டையும் எடுத்துன்னு வந்து ஜுவல் லோனு கட்டலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி ஒரு அமௌண்ட் இருக்குன்னா அதுல ஒரு பட்ஜெட் போட்டுப்போ, ஸோ அந்த பட்ஜெட்டுக்குள்ள பாக்குறப்போ நம்மளுக்கு அமௌண்ட்டுக்கு பே நகைக்குன்னு பே பண்ண முடியாம இருக்கும். அப்படி இருக்குன்னா கொஞ்சம் நீங்க அந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்போ one year period of time, அந்த ஒரு ஒன் இயர் பீரியட் ஆஃப் டைம்ன்றப்போ அதுக்குள்ள நீங்க வந்து அமௌண்ட் சேவ் பண்ணலாம். ஸோ அந்த டைமிங்க்குள்ள கொஞ்சம் பார்ட் டைம் ஒர்க் அந்த மாதிரி பண்ணி அமௌண்ட் எடுத்து வச்சு நீங்க அதை வந்து நகைக்கு கட்டலாம். ஸோ அப்படி கட்டினாலும் சீக்கிரமா நகை கடன் உங்களுக்கு முடிஞ்சிடும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து பட்ஜெட் போட்டு நம்ம எல்லாமே நோட் பண்ணிட்டு வர்றோம் அப்படின்னா எக்ஸ்பென்சஸ் நம்ம என்னென்ன பண்ணிருக்கோம்னு தெரியும். ஸோ எக்ஸ்பென்சஸை வந்து நம்ம குறைச்சிட்டு சேவிங்ஸ் அதிகம் பண்ணிட்டு அந்த அமௌண்ட் என்ன பண்ணலாம், அப்படியே நகைக்கு கட்டலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஜுவல் லோன் வந்து ஈஸியா வந்து அடைச்சிடலாம். நீங்க எல்லா சேவிங்ஸுமே நீங்க நோட் பண்ணி வைக்கும் போது எல்லாமே ஒரு எக்ஸ்பென்சஸா இருக்கட்டும் சேவிங்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வைங்க, அதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு பட்ஜெட் போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் நம்ம எவ்வளவு வந்து எக்ஸ்பென்சஸ்ல வந்து எவ்வளவு அமௌண்ட் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அதை நோட் பண்ணி வச்சு அதை கம்மி பண்ணிட்டு சேவிங்ஸா அதை மாத்துங்க. ஸோ சேவிங்ஸ்ல அந்த அமௌண்ட்டை போட்டு சேவ் பண்ணி நீங்க நகைக்கு கட்டுங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜுவல்லரி அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த சீட் வந்து ஃபர்ஸ்ட் பத்திரமா வச்சுக்கணும். அதே மாதிரி நகை அடகு வச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த சீட்டோட நம்பரு எல்லாமே நீங்க ஒரு நோட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மந்த்லி அமௌண்ட் கட்டுறப்போ கூட ஒரு மாசம் நம்ம கட்டிட்டு அதை எழுதி கூட வச்சுக்கோங்க. இவ்வளவு கட்டியிருக்கோம் அப்படின்னு நம்ம கட்டியிருக்கோம்னா கூட அந்த சீட்டு சப்போஸ் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். இல்ல நம்ம நகை அடகு வச்சுட்டு வந்திருப்போம், அப்ப நகை அடகு வச்சுட்டு வந்த சீட்டை கூட ஒருவேளை நம்ம தொலைச்சிட்டோம்னா திரும்பி அதுக்கு போய் நம்ம கேட்டு அதுக்கப்புறம் வந்து அதுல பேங்க்ல கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும். ஸோ அதனால நீங்க எப்பயுமே நகை அடகு வச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த சீட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. பிளஸ் நோட்ல அந்த நோட் அந்த சீட்டோட நம்பர் எழுதி வச்சு எவ்வளவு அமௌண்ட் வச்சிருக்கோம் சீட் எல்லாமே எழுதுவீங்க. இப்போ சப்போஸ் உங்ககிட்ட மிஸ் ஆகுனா கூட நீங்க அங்க வந்து சொல்றீங்க நம்பரோட எல்லாமே சொல்றீங்கன்னா அங்க இருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம்.
அதனால எப்பவுமே ஒரு நோட் போட்டு நீட்டா எழுதி வைங்க. மந்த்லி நான் இவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டே வாங்க. அப்போ உங்களுக்கே தெரியும், அப்போ இவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கோமா, அப்போ இன்னும் கொஞ்சம் கட்டணும், இன்னும் கொஞ்சம் கட்டணும். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் இன்னுமா ஏர்ன் பண்ணுவோம், அதிகமாக அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுவோம், அதை வச்சு நம்ம கடனை கட்டுவோம். ஸோ அப்படி கட்டிட்டே வரும்போது ஜுவல் லோன் வந்து சீக்கிரமா அடைஞ்சிரும். இது வந்து ஜுவல் லோனுக்கு மட்டும் இல்லை, நம்ம கிட்ட எந்த கடன் இருந்தாலுமே அந்த கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க தான் பார்க்கணும். அதே டைம் சேவிங்ஸ் நம்ம அதிகப்படுத்துறோம்னு சொல்லிட்டு கடனுக்காக எதுக்குமே நான் கட்டாம இந்த சைடு சேவிங்ஸ் சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக சேவ் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் மந்த்லி சேவ் பண்றோம்னா கூட அந்த சேவ் பண்றதை கொஞ்சமா எடுத்து கடனை கட்டி கட்டி அந்த ஒவ்வொரு மாசமா முடிச்சுட்டே வரணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முடிச்சோம்னா கடன் வந்து நமக்கு சுத்தமா இருக்காது. ஸோ கடன் இல்லாம விட்டது, ஒரு கடன் எந்த கடனும் இல்லாம இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் சேவிங்ஸ் பண்ணுங்க. அதனால சேவிங்ஸ் பண்ண வேணாம்னு சொல்லலை, ஒரு சைடு சேவிங்ஸ் பண்ணிட்டு ஒரு சைடு கடனை கட்டு பாருங்க. கடன் கட்டி எல்லா கடனையும் முடிக்கும் வரையுமே சைட்ல ஆஃப் சேவிங்ஸ் வச்சுக்கோங்க. அது வந்து கம்மியான அமௌண்ட்ல சேவிங்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ கடனுக்கு அதிகமான அமௌண்ட் கொடுத்து அந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்து வச்சு அதை எடுத்து வச்சு கடனை கட்ட பாருங்க. ஸோ அதுதான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்க ஜுவல் லோன் இருக்கு அப்படின்னா க்ளோஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோல அகைன் உங்களை மீட் பண்றேன். பாய்.